அனைவருக்கும் வணக்கம். நாம் அவ்வப்போது சகோதர சகோதரிகள் நம்மிடையே விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை அடியேன் என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். ஒரு விடயத்தை உங்களிடத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். வலையொலியில் பேசுவதாலோ அல்லது பல நூல்களை படித்து அறிந்து அந்த படித்தறிந்த அறிவை பகிர்ந்து கொள்வதாலோ நான் ஒன்றும் ஞானி அல்ல. நானும் உங்களில் ஒருவன், உங்களைப் போல ஒரு சாமானியன்தான். நீங்கள் இன்று படிக்கக்கூடிய நூலை நான் சில தினங்களுக்கு முன்பு படித்திருக்க கூடும். மற்றபடி உங்களில் யாரை விடவும் நான் உயர்ந்தவன் அல்ல. என்னிடத்திலே வாத பிரதிவாதங்கள் செய்யும் அளவிற்கு நான் அத்தனை முக்கியத்துவம் பெற்ற நபரும் இல்லை. நான் அறிந்த கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். நம்முடைய கருத்துக்கள் உங்களுக்கு ஏற்புடையதாக இருந்தால் எடுத்துக்கொள்ளலாம். அதில் ஏற்புடையதாக இல்லை என்றால் விடுத்து மற்ற அலுவல்களை பார்த்துக் கொள்ளலாம். எந்த காலத்திலும் அடியேன் சொல்லிய கருத்துக்கள் உறுதியானது என்று நான் வாதிட்டதே இல்லை. ஒரு சகோதரர் நம்மிடத்திலே அலைபேசியிலே பேசினார். வாசி வாசி என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், வாசி அவசியமில்லை என்று சித்தர்கள் சொல்லி இருக்கிறார்கள். வள்ளலார் வாசி தேவையில்லை என்றே சொல்லி இருக்கிறார். வாசியை பயின்றால் மட்டும் எந்த பயனும் இல்லை, அதனால் மேலும் துன்பங்கள் தான் வரும் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஆனால் நீங்கள் வாசியை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று நம்முடைய வினா விடுத்தார். அத்துடன் அகத்தியருடைய பாடல் ஒன்றையும் சொல்லி, இந்த பாடலிலே வாசி தேவையில்லை என்றே அகத்தியர் சொல்லி இருக்கிறாரே என்றெல்லாம் நம்மிடத்திலே கேட்டார். அவர் ஒரு முடிவை மனதிலே வைத்துக் கொண்டு நம்மிடம் வாதம் செய்து கொண்டிருந்தார். வாசி என்பது பொய், இதை ஏற்க இயலாது என்கிற ஒரு முடிவை எடுத்துவிட்டு அவருடைய கருத்துக்களுக்கு என்னை சம்மதிக்க வைக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு என்னிடம் வாதம் செய்தார்.
நாம் ஒரு விடயத்தை நம்புவதற்கு முன்பாக இந்த விடயம் உண்மையா பொய்யா என்பதை பலரிடம் விசாரித்து தெரிந்து கொள்ளுகிறோம். ஒருவர் சொன்ன செய்தியை பலரிடம் விசாரிக்கிறோம். நாளிதழ்களிலே இந்த செய்தி வந்திருக்கிறதா என்று பார்க்கிறோம். தொலைக்காட்சிகளிலே இந்த செய்திக்கான விளக்கம் இருக்கிறதா என்று பார்க்கிறோம். வலைக்காட்சிகளிலே இதற்கான விளக்கம் கிடைக்கிறதா என்று பார்க்கிறோம். இப்படி இத்தனையும் ஆராய்ந்து பார்த்த பிறகு பலரும் ஒரே கருத்தை சொல்லிய போது அது உண்மை என்று ஒப்புக்கொள்ளுகிறோம். ஒரு சாதாரண விடயத்தையே நாம் சுலபத்திலே ஏற்றுக்கொள்வதில்லை. அப்படி இருக்கும்போது வாசி போன்ற மிகப்பெரிய விடயங்களை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. ஒருவர் அல்ல இருவர் அல்ல, பற்பல சித்தர்களுடைய பாடல்களை வாசித்து அவர்கள் அனைவரும் சொல்லியிருந்த கருத்துக்கள் சரியானவை என்பதை தெரிந்து கொண்டு அவர்கள் சொன்ன அதே கருத்துக்களை சமீப காலத்திலே நம்மிடத்திலே வாழ்ந்திருந்து நமக்கு ஞானத்தை காட்டிக் கொடுத்த ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களுடைய சித்தவேதத்தை கொண்டு உறுதிப்படுத்தி இது சரியாக இருக்கிறது என்று கருதி அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேனே அல்லாது என்னுடைய கருத்துக்களை நான் எவரிடத்திலும் தெரிவிக்கவில்லை. வாசியிலே உங்களுக்கு விருப்பம் இல்லாவிட்டால் நீங்கள் தாராளமாக உங்கள் பாதையிலே பயணிக்கலாம். நீங்கள் வாசியை செய்தே ஆக வேண்டும் என்று யாரும் உங்களை கட்டாயப்படுத்த முடியாது. உங்களிடத்தில் யாரும் கட்டாயப்படுத்தி திணிக்கவும் முடியாது. அதே வேளையிலே உங்களுடைய கருத்துக்களை என்னிடத்திலே திணித்து என்னை உங்கள் பாதைக்கு இழுக்கவும் முடியாது. உங்கள் பாதை உங்களுடைய பயணம், என்னுடைய பாதை என்னுடைய பயணம். இதை பணிவன்போடு தெரிவித்து சில பாடல்களை இதற்காக இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும் என்று விரும்புகிறேன். அந்த சகோதரன் நம்மிடத்திலே சொன்ன பாடல் இங்கே திரையிலே உங்களுக்கு காட்டப்பட்டிருக்கிறது. மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம். மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம். மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம். மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே. இப்படி அகத்தியர் பாடியிருக்கிறார். வாசி வேண்டாம் என்று தானே சொல்லியிருக்கிறார், மனதை நேராக வைத்துக் கொண்டால் போதும் என்று தானே சொல்லியிருக்கிறார் என்று சகோதரர் கருதுகிறார். இந்த பாடலுக்கான விளக்கத்தை வேறு விதமாக சிந்தித்து பாருங்கள். மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம். அப்படி என்றால் மனம் செம்மையாவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்கிற வினா வருகிறது. மனம் அதை செம்மையாக்க மந்திரம் ஜெபிக்க வேண்டும். மனம் அது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம். வாயுவை உயர்த்தினால் மனம் செம்மையாகும். மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம். வாசியை நிறுத்தி பழகினால் மனம் செம்மையாகும். மந்திரம் செம்மையாக வேண்டுமா? மனம் செம்மையாக வேண்டும். இப்படியும் இந்த பாடலை நீங்கள் பொருள் கொள்ள வேண்டும்.
செம்மையான மனம் என்றால் என்ன? தமிழை செம்மொழி என்று இப்போது சொல்லி இதை பற்றிய பேச்சுக்கள் பரவலாக இருக்கின்றன. செம்மொழி என்றால் என்ன? வேறு எந்த மொழியின் உதவியும் இல்லாமல், வேறு எந்த மொழி சொற்களின் உதவியும் இல்லாமல் தனித்தே இயங்கக்கூடிய ஆற்றல் பொதிந்தது. இது கலப்படம் இல்லாதது, துல்லியமானது, தூய நன்னீரை போன்றது, ஸ்படிகம் போல கலப்பில்லாதது என்பதை குறிக்கும் விதமாகவே செம்மொழி என்று தமிழை சொன்னார்கள். மற்ற மொழிகளின் உதவி இல்லாமல் தனித்து இயங்கக்கூடிய ஆற்றல் கொண்ட மொழி செம்மொழி. அதுபோல மனம் என்பது செம்மையாக வேண்டும். புலன்கள் வழியாக பார்க்கக்கூடிய இந்த உலக காட்சிகளை உண்மை என்று கருதி இருந்த நிலை மாறி, புலன்கள் வழியாக பார்க்கக்கூடிய இந்த உலக காட்சிகளுக்கு அப்பாற்பட்டு சித்தம் என்கிற அறிவை கொண்டு இதுவரையிலும் மனம் ஏற்றுக்கொண்டிருந்த உலகில் சார்ந்த விடயங்கள் பொய் என்பதை கருதி சுத்த ஞானமே இறுதியானது என்பதை மனம் ஏற்றுக்கொள்ளும் நிலை, அதுவே மனம் செம்மையாகுதல் என்றாகும். மனம் செம்மையாகுதல் என்றால் புலன்கள் வழியாக பார்த்த இந்த உலகம் பொய்யானது என்பதை உணர்ந்து ஆன்மா குறித்தான விழிப்புணர்வை பெற்று தன்னுடைய யதாஸ்தானம், தான் புறப்பட்டு வந்த இடம் ஜீவன்தான் என்பதை புரிந்து ஜீவனை நோக்கி பயணிக்கும் அளவிற்கு பக்குவம் பெற்றுவிட்ட மனம்தான் செம்மையான மனம் என்றாகும். இந்த செம்மையான மனத்தை அடைவதற்கு மூன்று வழிகள் பொதுவாக கடைபிடிக்கப்படுகின்றன. ஏதாவது ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை சொல்லியபடியாக இருந்து மனதை ஆடாமல் அசையாமல் நிறுத்தி பக்குவப்படுத்துவது. அது சிறிதளவு பக்குவப்பட்டான பிறகு அதை மேலும் வலிமைப்படுத்துவதற்காக வாயுவை உயர்த்தி செய்யக்கூடிய வாசி முதலாகிய பயிற்சிகளை செய்வது. அதுல இன்னும் கொஞ்சம் பக்குவம் ஏற்பட்டான பிறகு வாசியை கும்பகம் என்கிற வகையிலே நிறுத்தி பழகுவது. நிறுத்தி பழகுவது என்றால் காற்றை ஏற்றி வயிற்றுக்குள்ளே நிறுத்தி பழகுவது என்று அல்ல. sidhavithya என்கிற பயிற்சியில மிக மிக மெதுவாக வாசியை ஏற்றி மெதுவாக இறக்குவது உண்டு. அப்படி செய்யும் போது மிக மிக மெதுவாக இறக்கும் போது மூச்சுக்காற்று அல்லது வாயு அல்லது வாசி என்பது சற்று தங்கி மெதுவாக கீழே இறங்கி வரும். அது சிறிது நேரம் தங்கி வரக்கூடிய அந்த காலமே கும்பகம் என்கிற கணக்கிலே வந்து சேரும். இதை செய்யும்படியாகத்தான் சித்தர்கள் சொன்னார்கள். இங்கே மற்றும் ஒரு பாடலை பாருங்கள். திருமூலருடைய திருமந்திரத்தினுடைய இரண்டு பாடல்கள் இங்கே உங்களுக்கு சுட்டிக்காட்டப்படுகின்றன. மேலை அண்ணாவில் விரைந்து இரு காலிடில் காரணம் இல்லை கதவும் திறந்திடும், ஞாலம் அறிய நரைதிரை மாறிடும், பாலனும் ஆவான் பரநந்தி ஆணையே.
இந்த பாடலிலே திருமூல நாயனார் சொல்லுவது, இரு கால்களையும் மேலை அண்ணாவில் வை என்று சொல்லுகிறார். உள்நாக்கிலே உள்ளே இருந்து புருவ மத்தியத்திற்கு கீழே சந்திரகலை சூரியகலை என்கிற வகையிலே இரண்டாக பிரிந்து இறங்கிய இந்த காற்றை தடுத்து நிறுத்தி, அதாவது உள்ளும் வெளியும் சென்று வந்து கொண்டிருந்த மூக்கு வழி சென்ற காற்று அல்ல, உள்ளே இருந்த ஜீவசக்தியாகிய வாயு என்பதை கீழே இறங்க விடாமல் தடுத்து நிறுத்தி அண்ணாக்கு பாதை வழியாக மேலே ஏற்றி புருவ மத்தியத்திலே நிறுத்தி பழகினால் மேலே கதவும் திறக்கும், அதாவது சுழுமுனை கதவும் திறக்கும். அப்படி சுழுமுனை கதவும் திறந்து விட்டால் அமிர்தம் என்பது இறங்கும். அந்த அமிர்தம் என்பது இறங்கிவிட்டால் நரைதரை சாக்காடு பிணி மூப்பு என்பது மாறிப்போகும். நீ முத்தி பெறுவாய். இது நந்தியம்பெருமான் மீது ஆணை என்று குறிப்பிடுகிறார். sidhavithya பயிற்சி செய்து சமாதியிலே வைக்கப்பட்ட ஒருவர் 12 ஆண்டுகளிலே ஜோதி தேகத்தை பெற்று விடுவார். இதுதான் சமாதியிலே நடக்கக்கூடிய நிகழ்வு என்பதை நாம் ஏற்கனவே சில பதிவுகளிலே சொல்லி இருக்கிறோம். இந்த பயிற்சிகள் நம்மை இப்படிப்பட்ட மேன்மையான நிலைக்கு இட்டுச் செல்லுகின்றன. இரு கால்களையும் வாசியை புருவ மத்தியத்திலே நிறுத்தி பழகினால் மரணமில்லாதாகிறது. அதன்றியும் இளமை மீண்டு வரும், ஜோதி தேகம் கிடைக்கும் என்பதைத்தான் சித்தர்கள் சொல்லுகிறார்கள். அடுத்த பாடலையும் பாருங்கள். ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாரில்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறி அது ஆமே. ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்க வேண்டும் என்று திருமூலர் சொல்லுகிறார். ஏற்றி ஒரு காலை பூரித்து இறக்கி மறுகாலை கும்பித்து என்று சொல்லவில்லை. ஏற்றி இறக்கி வைத்துக் கொண்டு இருகாலும் பூரிக்க வேண்டும் என்றுதான் சொல்லுகிறார். இரண்டு கால்களையும் ஏக நேரத்திலே பூரிக்க வேண்டும். இதன் பொருள் யாதென்றால், ஒன்று சூரியகலை அல்லது சந்திரகலை என்கிற நிலையிலே வாசியை ஒன்றை கூட்டியும் ஒன்றை குறைத்தும், சந்திரகலையை கூட்டியோ அல்லது சூரியகலையை கூட்டியோ ஒன்றை குறைத்து ஒன்றை கூட்டியான ஒரு நிலையிலே வைத்துக் கொண்டு வாசியை நீ இரு காலிலும் ஏகதேசத்திலே பூரிக்க வேண்டும். இப்படி பூரிக்கக்கூடிய இந்த காற்றை எவ்வளவு நேரம் மேலே ஏற்ற வேண்டும், எவ்வளவு நேரம் கீழே இறக்க வேண்டும் என்கிற கணக்கை அறிய வேண்டும். இந்த கணக்கை அறிந்து கொண்டு விட்டால் நீ ஞானியாவாய், உனக்கு மரணம் இல்லை என்று சொல்லுகிறார். நடராஜர் விக்கிரகத்தை பார்த்திருப்பீர்கள். நடராஜர் விக்கிரகம் ஒரு காலை தூக்கியபடியாக நிற்கிறது. நான் எந்த காலை தூக்கி இருக்கிறேன் பார்த்தாயா, அந்த காலை தூக்கிக்கொள். எந்த காலை ஊன்றி இருக்கிறேன் பார்த்தாயா, அந்த காலை ஊன்றிக்கொள். இப்படி நீ இருந்து பழகினால் என்னை போல நீயும் மேன்மை பெறுவாய் என்பதே நடராஜர் விக்கிரகத்தின் தத்துவமாகும். இதை பற்றி நாம் ஏற்கனவே பதிவிலே சொல்லி இருக்கிறோம்.
உண்மையின் தத்துவம் இப்படித்தான் இருக்கிறது. மனிதன் உடலிலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய 5 பூதங்களிலே காற்றை மாத்திரமே நம்மால் கட்டுப்படுத்த முடியும். ஏனைய 4 பூதங்களையும் நம்மால் கட்டுப்படுத்த இயலாது. ஒரு பஞ்சபூதத்தை, அதாவது காற்றை கட்டுப்படுத்திவிட்டால் மீதியான 4 பூதங்களும் அந்த காற்றோடு இணைந்து கட்டுப்பாட்டுக்கு வந்துவிடும். இந்த தத்துவத்தை புரிந்த காரணத்தால் தான் காற்றை கொண்டு கனலெழுக்கும் வாசிக்கலையை சித்தர் மக்கள் பயின்றார்கள், சொல்லிக் கொடுத்தார்கள். நம்மிடையே பேசிய அந்த சகோதரர் சொன்னது, வள்ளலார் வாசி பயிலவில்லை, வள்ளலார் வாசி தேவையில்லை என்று சொல்லி இருக்கிறார் என்றெல்லாம் அவர் நம்மிடத்திலே சொன்னார். வள்ளலார் மீது நமக்கு நல்ல மதிப்பு மரியாதை இருக்கிறது. மிகப்பெரிய ஞானி, மகான், பெரிய நிலையை பெற்ற, ஜோதி தேகத்தை பெற்ற புண்ணியவான். அதில் யாதொரு மாற்று கருத்தும் நமக்கு இல்லை. ஆனால் வள்ளல் பெருமகனார் என்ன செய்து எப்படி இந்த நிலையை அடைந்தார் என்பதை வெளிப்படையாக சொல்லவில்லை. என்ன பயிற்சியை அவர் மேற்கொண்டார் என்பதை யாருக்கும் சொல்லவில்லை. அதை சொல்லுவதற்கு அவர் முயன்ற போது அன்றைய நாளிலே இருந்தவர்கள் அவரிடத்தில் எதையும் காது கொடுத்து கேட்க விரும்பவில்லை. தான் இறுதியாக தன் தேகத்தை மறைத்துக் கொள்வதற்கு முன்பதாக, நல்ல கருத்துக்களை உங்களுக்கு சொல்லுவதற்காக நான் பலகாலம் முயன்று வருகிறேன். என்னுடைய சொல் பேச்சை யாரும் கேட்பதாக இல்லை. கடந்த 2.5 ஆண்டுகளாக நான் நல்ல விடயங்களை உங்களுக்கு போதிக்க முயல்கிறேன். என் பேச்சை யாரும் கேட்கவில்லை. நான் போகிறேன், இனி வருவதில்லை என்று விசனத்தோடு வேதனையோடு சொல்லிச் சென்றார். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வரப்போகிறார். ஆண்டவர் வரக்கூடிய நேரத்திலே நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள், உத்தமர்களாக இருங்கள் என்று சொல்லி சென்றார்கள். அவர்கள் சொன்ன கருத்துக்களை அன்றைய காலத்திலே வாழ்ந்திருந்தவர்கள் செவி கொடுத்து கேட்டிருக்கவில்லை என்று தோன்றுகிறது. இன்றைய நாளிலேயும் கூட வள்ளலாருடைய பாடல்களை எடுத்து வைத்துக் கொண்டு ஒருவருக்கொருவர் வாத பிரதிவாதம் செய்து தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்ளக்கூடிய நிகழ்ச்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. நாங்கள் சுவாமி சிவானந்த பரமஹம்சருடைய sidhavithya என்கிற நிலையிலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அவரவர் பயணம் அவரவருக்கு. எனவே ஒருவரோடு மற்றொருவரை ஒப்பீடு செய்து பார்த்து இவர் பெரியவர் அவர் சிறியவர் என்கிற வாத பிரதிவாதங்கள் வேண்டாம். தயவு செய்து விட்டுவிடுங்கள். சித்த வித்தியார்த்திகள் அவர்களுக்கு தெரிந்த பயிற்சியை செய்யட்டும். ஒருவேளை நீங்கள் சொல்வதைப் போல சித்த வித்தியார்த்திகள் அனைவரும் முட்டாள்கள், அவர்களுக்கு எதுவுமே தெரியாது, சிவானந்தருக்கே எதுவும் தெரியாது, சிவானந்தர் முட்டாள்களை உற்பத்தி செய்து விட்டார், முட்டாள்களாக சேர்ந்து sidhavithya என்கிற பெயரிலே மூச்சு காற்றை அப்படி இப்படிமா ஏற்றி இறக்கி கொண்டிருக்கிறார்கள், இவர்கள் செத்து போவார்கள் என்று நீங்கள் விமர்சனம் செய்து கொண்டே இருங்கள். எங்களுக்கு அதனால் ஆகப்போவது எதுவுமே இல்லை.
எங்களுக்கு தெரியும், எங்கள் பயிற்சியிலே எங்கள் சக தோழர்கள், எங்கள் முன்னவர்கள் எத்தனை பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கிறோம். எனவே எங்கள் பாதை, எங்கள் பயணம் எங்களுக்கு சரியாகவே இருக்கிறது. எங்களுக்கு அறிவுரை சொல்வதை தயவு செய்து மற்றவர்கள் விட்டுவிடுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய பயிற்சிகளை குற்றம் என்றோ தவறு என்றோ நாங்கள் சொல்லவில்லை. உங்கள் பயிற்சியை நீங்கள் தொடருங்கள், எங்கள் பயிற்சியை நாங்கள் தொடருகிறோம். திரு அருட்பிரகாச வள்ளலாரும் பக்குவம் பெறுவதற்கு முன்பதாக மிகப்பெரிய துன்பங்களை சந்தித்திருக்கிறார். அவர் பட்ட பாடு கொஞ்ச நஞ்சமல்ல. மனதோடு பேசியிருக்கிறார், மனதை ஏசியும் வயதும் இருக்கிறார். மிகப்பெரிய போராட்டங்களை எல்லாம் மனதோடு நிகழ்த்தி இருக்கிறார். அது பற்றியும் திரு அருட்பிரகாசர் சொல்ல வார்த்தைகளை கொண்டே இப்போது ஒரு சிறிய விளக்கத்தை உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் சொல்லுகிறார், மனம் எனும் ஓர் பேய்க்குரங்கு மடைப்பயலே, நீதான் மற்றவர் போல் என்னை நினைத்து மரட்டாதே கண்டாய். எனமுறை என் சொல் வழியே இருத்தி எனில் சுகமாய் இருந்திரு நீ. என் சொல் வழி ஏற்றிலையானாலோ திரையளவு உன் அதிகாரம் செல்ல ஒட்டேன். உலகம் சிரிக்க உன்னை அடக்கிடுவேன். திரு அருளார் கணத்தே நனவில் என்னை அறியாயோ? யார் என இங்கு இருந்தாய்? ஞானசபை தலைவனுக்கு நல்ல பிள்ளை நானே. மனதை அடக்க முடியாமல் படாத பாடு பட்டிருக்கிறார் வள்ளல் பெருமானாரும் தன்னுடைய ஆரம்ப நாட்களிலே. இதற்காக தன் மனதை ஏசுகிறார். எப்படியாவது மனதை கட்டுப்படுத்திவிட வேண்டும் என்று போராடுகிறார். அதற்காக இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். மனம் எனும் மடப்பயலே என்று திட்டுகிறார், குரங்கு என்று திட்டுகிறார். இவையெல்லாம் ஆரம்ப காலத்திலே யோக சாதனம் பயிலக்கூடியவர்களுக்கு ஏற்படக்கூடிய நிலைப்பாடுகள் தான். ஆரம்பத்திலே மனம் அடங்காமல் தடுமாற்றத்தை உண்டாக்கும், போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். எல்லோருமே ஆரம்பத்திலே இந்த நிலைகளை கடந்துதான் வந்தாக வேண்டும். வள்ளல் பெருமானாரும் ஆரம்பத்திலே இது போன்ற நிலைகளிலே இருந்திருக்கக்கூடும். அதன் பிறகு அவர் அடைந்த உச்சம் எவராலும் அடைய முடியாத உச்சம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மேலும் தான் கற்ற இந்த கல்வி, தன்னுடைய வாழ்க்கையின் நுணுக்கங்கள் எல்லாம் முன்னோர்கள் மூத்தோர்கள் வழிகாட்டுதல் படி தனக்கு கிடைத்தது என்பதையும் வள்ளல் பெருமகனார் ஒப்புக்கொள்கிறார். வள்ளல் பெருமானார் மிகவும் விரும்பி படித்த நூல் திருவாசகம். மாணிக்க வாசகரை தன்னுடைய மானசீக குருவாக கொண்டு ஞானம் கற்றவர். கண்ணாடியிலே பயிற்சி செய்த போது சுப்பிரமணியர் அவருக்கு நேரடியாக வந்து ஞானத்தை காட்டி கொடுத்ததாகவும் வள்ளல் பெருமகனார் தன்னுடைய அனுபவத்தை பதிவு செய்திருக்கிறார். அடுத்து வரும் பாடலிலும் வள்ளல் பெருமனாரின் உளக்கெடுக்கையை பாருங்கள். வாழையடி வாழை என வந்த திருக்கூட்ட மரபினில் யான் ஒருவன் அன்றோ வகையறியேன், இந்த ஏழைப்படும் பாடு உனக்கு திருவிடச் சம்மதமோ? இது தகுமோ? இது முறையோ? இது தருமந்தானோ? மாமழை மணிப்பொது நடஞ்செய் வள்ளல் யான் உனக்கு மகனலனோ? நீ எனக்கு வாய்த்த தந்தை அலையோ? கோழை உலக உயிர் துயரம் இனி பொறுக்க மாட்டேன், கொடுத்தருள் நின் ஒளியை கொடுத்தருள் இப்பொழுதே என்று வள்ளல் பெருமகனார் இறைஞ்சுகிறார் பராபரத்திடம்.
இதுதான் எல்லா மகான்களின் நிலையும் கூட. இது சரியான பிரார்த்தனை. பராபரத்திடம் தன்னை சரணாகதியாக கொடுத்துவிட்டு முறையாக செய்யக்கூடிய பிரார்த்தனை இது. வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபில் நானும் ஒருவன் அல்லவா? இதுக்கு எதற்கு முன்பதாக எனக்கு முன்பதாக வாழ்ந்திருந்த மகான்கள், ஞானிகள், முனிவர்கள், ரிஷிகள், சித்தர்கள் கூட்டத்திலே நான் ஒருவன் இல்லையா? நான் உங்களுக்கு பிள்ளை இல்லையா? நான் உங்களுக்கு அன்பிற்கு உகந்தவனாக இல்லையா? இதுவரையிலும் வாழ்ந்திருந்த ஞானிகள் மகான்கள் கூட்டத்திலே நானும் ஒருவன் தான் என்று இங்கே பறைசாற்றுகிறார் வள்ளல் பெருமானார். தான் தனித்தவர் என்றோ, இந்த உலகிலே யாருமே செய்யாத ஒன்றை நான் செய்துவிட்டேன் என்றோ, எனக்கு புறம்பாக யாருமே இல்லை என்றோ அகங்கார வயப்பட்டு எந்த ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. இதுகாரும் வாழ்ந்திருந்த மகான்கள் ஞானிகள் கூட்டத்திலே நானும் ஒருவன் என்றுதான் சொல்லுகிறார். மகான்களுடைய வார்த்தைகளையும் உழக்கெடுக்கைகளையும் சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அடிப்படை புரிதல் இல்லாமல் வள்ளலார் என்பவர் இந்த உலகிலே இதுவரையிலும் வந்தவர்கள் எல்லோரையும் காட்டிலும் மேலானவர், அவருக்கு இணையாக யாரும் இல்லை, அவருக்கு புறம்பாக யாரும் இல்லை என்று சொல்லி ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்ளக்கூடிய நிலை அவசியமில்லை என்பது அடியனுடைய தாழ்மையான கருத்து. வள்ளல் பெருமகனார் நமக்கு அன்போடு பல விடயங்களை சொல்லிக் கொடுத்திருக்கிறார். ஜீவகாருண்யம், சகல உயிர்களையும் தன்னுயிர் போல பாவிக்கக்கூடிய மனப்பக்குவம், அன்பு, கருணை, தயவு ஆகியவற்றை வள்ளல் பெருமகனார் போதித்தார். அன்பும் தயவும் கருணையும் சீவகாருண்ய ஒழுக்கமும் ஒருவருக்கு வாய்த்திருந்து அந்த ஒழுக்க நெறியோடு அவர் யோக பயிற்சிகளை செய்யும் போது வேகமான முன்னேற்றம் கிடைக்கும். அன்பு, தயவு, கருணை, சீவகாருண்ய ஒழுக்கம் இல்லாமல் எத்தனைதான் பற்பல விதமான யோக பயிற்சிகளை, ராஜயோக பயிற்சிகளை செய்தாலும் அவருக்கு வெற்றி கிடைக்காது. அப்படி என்றால் ஒரு மனிதன் வெற்றிக்கு தகுதியுடையவனாக தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு அன்பு, தயவு, சீவகாருண்ய ஒழுக்கம் இவையெல்லாம் தேவை. இந்த கருத்துக்களை எல்லாம் வள்ளல் பெருமகனார் சொல்லிக் கொடுத்த வாசகத்தின்படியாக வாழும் போது நம்மால் கற்றுக்கொண்டு விட முடியும். முடிவாக ஒன்றை சொல்லுகிறேன். இந்த உலகில் அவதரித்த மகான்கள் அனைவரும் மேன்மையானவர்களே. சுவாமி சிவானந்த பரமஹம்சர் எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு மகானையும் யாராவது நிந்தித்து சொன்னால் அவர்களை கடிந்து கொள்வார், அடிக்கவும் அடித்து விடுவார். மகான்கள் எல்லாம் தங்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய அனுபவத்தை பெற்றவர்கள். எந்த ஒரு மகானையும் குறைத்து மதிப்பிடக் கூடாது என்று சொல்லுவது ஞானபிதாவின் கொள்கை. அவருடைய பிள்ளைகள் நாங்கள். அது காரணமாக எந்த மகானையும் நாங்கள் தூசணையாக பேசுவதில்லை, எவரையும் குறைத்து மதிப்பிடுவதும் இல்லை. தயவு செய்து எக்காரணத்தை கொண்டும் உங்களுக்குள்ளே வேதங்களை, வர்க்க வேதங்களை கற்பித்துக் கொண்டு என் மதம் பெரிது, உன் மதம் பெரிது, என் குரு பெரியவர், உன் குரு பெரியவர் என்கிற வாத பிரதிவாதங்களை செய்ய வேண்டாம். எல்லோரும் இங்கே சமம், எல்லோரும் பராபரத்தின் பிள்ளைகள் தான். நலம் வாழ கூடியிருந்து உழைத்து முன்னேறுவோம் என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.